கூடிய அனைத்து கட்சிகளுமே ஆதரவு தெரிவிக்கும் போது ஒரு அழுத்தம் இருக்கும் தானே இப்போ இப்போதைக்கு தீர்மானத்துல?
ஏன் இல்லை இது வரைக்கும்? நான் தம்பி அதான் கேட்குறேன், ஏன் இல்லை? இன்னும் தொண்ணூறுலேருந்து எடுத்துட்டீங்கன்னாங்க, தொண்ணூறுலேருந்து எடுத்துட்டீங்கன்னாக்க அறுநூறு பேருக்கு மேலே சுட்டு கொண்டு இருக்கானுங்க.
இல்ல செல்வ பெருந்தகை
பழைய வரலாறு சொல்கிறேன். இப்போ இப்போ உங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு தடவையும் அன்றாடம் அந்த செய்தி வந்துகிட்டே இருக்கு. நம்ம இலையில வந்து பிடிச்சிருக்காங்க, நம்ம இலையில பிடிச்சிருக்காங்க, வேதாரண்யம் இப்போ பார்டரில் பிடிச்சிருக்காங்க, அங்கே பிடிச்சாங்க, எங்கே பிடிச்சாலும் சரி. கடலோர காவல் படைன்னு ஒன்று இருக்குல்ல, போல சுற்றிட்டு இருக்கு. இவன் வந்து அடிக்கும் போது, நம்ம ஆளுகளை பிடிக்கும் போது, நம்மளை இழிவுபடுத்தும் போது ஒரு நாளைக்கே தலையிட்டிருக்காங்க கடலோர காவல் படை. அப்போ தொலைபேசி பண்ணி ஒதுங்கிக்கிறாங்க. நான் வந்து உங்கள் த தமிழ்நாட்டு பயிர்களை அடிக்க போகிறேன், பிடுங்க போகிறேன், கைது பண்ண போகிறேன், மாப்பிள்ளை நீங்கள் வந்து கிட்டத்தில் வந்துடாதீங்க அப்படின்னு இந்தியாவுக்கு சொல்லிவிடுறான் அவன். சிங்கள பங்காளி வந்துடாதீங்க, கிட்டத்தில் வந்துடாதீங்க, ஒதுங்கிக்கிறான் கடலோர காவல்படை. என்னைக்காவது தலையிட்டு இவ்வளவு சம்பவங்கள்ல கடலோர காவல்படை தலையிட்டு ஏப்பா அவங்க பிடிக்கிற என்ன விஷயம்?
இல்ல அப்படி சொல்ல முடியுமா இந்திய காவல் கடற்படையை பொறுத்தவரை?
நான் தான் சொல்றேனே, குற்றம் சாட்டுறேனே, ஏன் தலையிட்டியா நீ இது வரைக்கும்? கடலோர காவல் படைன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ நாம கடலோர காவல் படை தமிழ்நாடு வைக்க முடியாது தம்பி. இந்தியாக்காரன் தான், இந்திய அரசு தான் வைக்கணும், நம்ம வைக்க முடியாது. அப்போ எங்களுக்கு சேர்த்து நீ தானே பாதுகாப்பு. இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குல்ல அன்றாடம். ஒரு நாள் கடலோர காவல் படை தலையிட்டு ஏப்பா நம்ம ஆளே தப்பு பண்ணிக்கிட்டோம், நீ ஏன் எல்லை தாண்டி வந்த? ஏப்பா அவங்க அவங்க எல்லையில் நம்ம எல்லை எங்கள் எல்லை முடியாது, நீ ஏப்பா அவங்கள பிடிச்ச? ஒரு நாள் தலையிட்டுருக்கா கடலோர காவல்படை? அப்போ இது என்ன பொருள்? என்ன ஒற்றுமையா இருக்கீங்க? டெல்லிக்காரனும் கொழும்புக்காரனும் ஒன்றா இருந்துக்கிட்டு தமிழ் இனத்தை எப்படி பழிவாங்கன்னு அங்கே ஒரு இனத்தையே அழிச்சாங்கல்ல.